நானே நானே நன்னா நானே நானே நானா.
செய்தார் தாலாட்டும் கைகளுக்கு தங்கோ வளையல் தான் தரித்து நேரிட்டு பொட்டும் வைத்து ரே ரே ரே.
நானே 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 நன்னா நானே நானே நானா.
செய்தார் வள்ளி என்று பெயரும் இட்டு வையகத்தோர் கொண்டாடி கொண்டாடி தான் இருக்கும் நாளில்.
நானே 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 நன்னா நானே நானே நானா.
செய்தார் ஓர் இரண்டு வயதாகி ஓலமிட்டு விளையாடி விளையாடி தான் இருக்கும் நாளில்.
தன்னானே நானே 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 நன்னா நானே நானே நானா.
செய்தார் ஐந்தாறு வயதாகி அருந்தமிட்டை கற்றுணர்ந்து கற்றுணர்ந்து தான் இருக்கும் நாளில்.
தன்னானே நானே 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 நன்னா நானே நானே நானா.
செய்தார் வர்ண வர்ண பட்டுடுத்தி வர்ண நகை தான் பூண்டு சித்திர பதுமை போல் தோன்றினார்.
தன்னானே நானே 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 நன்னா நானே நானே நானா.
அரிதம் தன்னானே நானே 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 நன்னாம் தானானே நானே தானாம்.
தன்னானே நானே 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 நன்னா நானே நானே நானா.
ஆரிதம் தாலாட்டும் கைகளுக்கு தங்க வளையல் தான் தரித்து நேற்று பொட்டும் வைத்து நேர் நேர் நேர்.
தன்னானே நானே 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 நன்னா நானே நானே நானா.
ஆரிதங்கைந்தாறு வயது மகிங்கருந்த முளை கற்றுணர்ந்தேன் அருந்த முளை கட்டுணரும் அந்நாளே.
தன்னானே நானே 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 நன்னா நானே நானே நானா.
ஆரிதம் பேர் பெரிய வள்ளியக்கு வயது பனிரெண்டாகி தினரசி புஷ்பவதியானாலாம்.
தன்னானே நானே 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 நன்னா நானே நானே நானா.
ஆரிதம் தான் குழலாய் வள்ளியரும் தாய் தந்தை மாறுடனே சந்தோஷமாயிருக்கும் அந்நாளில்.
தன்னானே நானே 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 நன்னா நானே நானே நானா.
அரிதம் வள்ளியாலடிக்கும் வலதுபுறம் சேமலுக்கும் தேவரெல்லாம் கண்டு மனமாடவே.
நானே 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 நானே.
வர்ண வர்ண பட்டுடுத்தி வையகம் தோறான் தரித்து சித்திர பதும போல தோன்றினாள்.
நானே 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 நானே.
வர்ண வர்ண பட்டுடுத்தி வையகம் தோட்டான் தரித்து வன்மையுடனே பாலும் அந்நாளே.
தன்னானே நானே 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 நானே.
தாம்.